வாழ்க்கை வாழ்வதற்கே. நான் கடவுள்கிட்ட நல்லா வெற்றியை தானே கேட்டேன், நல்ல செல்வாக்காக வெற்றியை தானே கேட்டேன். ஆனால் இந்த சோதனைகளையும் சிக்கலையும் நான் கேட்கவே இல்லையே, ஆனால் இதை பூரா கொடுக்குறாரே அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நினச்சிருக்கோம் இல்லையா? ஒரு கல் சிலையாகணும்னு நினச்சிச்சான். நான் சிலையாக ஆகணும் அப்படின்னு நினச்ச கல் உடனே அப்படியே சிலையாகிற முடியுமா? அது உளியில் அடிபடாமல், அந்த உளியில் எவ்வளோக்குள்ள அடிபட்டு பொறுமையாக இருக்கோ, அதனுடைய பொறுமையும் வலியை தாங்கும் அந்த வலிமையும் தான் அதுக்குரிய சிலைங்கிற ஒரு பக்குவத்தை கொடுத்து நம்மளெல்லாம் கையெடுத்து வணங்கும் தெய்வமாக அது மாறுது. அதே போல தான் நமக்கான வெற்றி வரணும், நம்ம சாதனையாளராகவும் வெற்றியாளராகவும் மாறணும் அப்படின்னா நம்ம ஏன் நம்மளை செதுக்கக்கூடிய உளி மாதிரி தான் இந்த சோதனைகளும் இந்த வேதனைகளும். அதனால் இதெல்லாம் பொறுமையாக தாங்குவோம், சிறந்த சாதனையாளராகவும் வெற்றியாளராகவும் வருவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே.